ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஏற்காடு ட்ரிப் போயிருந்தோம். 3 days and 2 night போயிருந்தோம். டே 1ல் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம், எந்த ஹோட்டல் போனோம், எங்கெல்லாம் சுற்றி பார்த்தோன்றது தான் இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து மார்னிங் 6 ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். நாங்கள் சேலம் பக்கத்தில் இருக்க ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அங்கே போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்புறமா ஹோட்டல் போயிட்டு அப்புறமா ஏற்காடு மலை மேலே ஏறிட்டோம். ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயிலை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போகிறப்ப இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோட்டல்லாம் நாங்கள் வந்து 1 வீக் பிஃபோராகவே புக் பண்ணியிருந்தோம். பட் நார்மல் ரேட்டோட சீசன் டைம்ன்றதால கொஞ்சம் ரேட் அதிகமாகவே இருந்தது. பட் ஓகே தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது. இதோட ரேட் எவ்வளோ, இந்த ரூம் நல்லா இருந்ததா, இந்த ரூமோட வீடியோலாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். 1 ஓ கிளாக் தான் எங்களோட செக்கிங் டைம் அங்கே சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் 12:30க்குலாம் அங்கே போயிட்டோம். ஸோ வெயிட் பண்ணி கீ வாங்கிட்டு நாங்கள் எல்லோரும் ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். மதியம் லஞ்ச் வந்து ஹோட்டலுக்கு மேலேயே ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கேயே எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். பட் நாங்கள் வெளியில் சாப்பிட்றத விட இங்கே ஹோட்டலுக்கு மேலே இருக்கிற ரெஸ்டாரண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருந்தது. மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ 4 ஓ கிளாக் மேலே தான் மழை கொஞ்சம் நின்றுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பகோடா பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போயிருந்தோம். அங்கே அவ்வளோவா எதுவும் இல்லை, சும்மா வியூ பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தா நல்லா வியூ ஃபுல்லாக அந்த மலை, செடிங்க அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு நிறைய சின்ன சின்ன பொம்மைங்க, நிறைய கடைங்கெல்லாம் நிறையவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டுங்க, அந்த மழைக்கு வந்து நல்லா சூடாக டீ, காஃபி, போண்டா, பஜ்ஜி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் அங்கே இருந்தது. நம்ம கேட்டால் சூடாக மேகியும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மழை அந்த குளிருக்கு சுட சுட சாப்பிட்லாம். கடைங்க எல்லாத்தையுமே பார்த்தோன்னே பசங்க எனக்கு எதனா வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆளுக்கு ஒன்று ஒன்று சின்ன சின்ன பொம்மைங்களாம் வாங்கி அவங்க கையில் கொடுத்துட்டோம். ஸோ அப்போ தான் சமாதானம் ஆனாங்க. பலூன் ஷூட்டிங் கேம்லாம் இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி விளையாடிடலாம். ஸோ அதனால் எல்லாரும் விளையாடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஒருத்தராக வந்து பலூன்லாம் ஷூட் பண்ணி விளையாடிட்டு இருந்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது இந்த மாதிரி வெளியில் வந்து இந்த மாதிரி ஜாலியாக ஃபேமிலியோட.
ஈவினிங் 6 ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஸோ எதனா ஈவினிங் எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். எங்கன்னா அதாவது ஏரிக்கு, அதாவது ஏற்காடு ஏரிக்கு ஆப்போசிட்ல வந்திருந்தோம். அங்கே நிறைய கல்மீன் கடை அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்னடா இது கல்மீன் கடையாச்சேன்னு சொல்லிட்டு என்னதான் இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு மீனோட ரேட்லாம் ரொம்பவே கம்மியாக இருந்தது. பட் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மீன் கடைக்கு ஆப்போசிட்ல பார்த்தா பிரெட் பஜ்ஜின்றாங்க, முட்டை பஜ்ஜின்றாங்க, பிரெட் ஆம்லேட், காலிஃப்ளவர் பகோடா, அது இதுன்னு அங்கே ஒரு நிறைய வெரைட்டி இருந்தது. ஸோ எல்லா வெரைட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அங்கேயும் சாப்பிட்டுட்டோம். நம்ம ட்ரிப்பில் நல்லா சுற்றி பார்க்குறோமோ இல்லையோ, எல்லா இடத்துல இருக்கிற ஃபுட்டை நல்லா சாப்பிட்டு பார்க்குறோம். ஒரு வழியாக கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் தந்தூரி சாய்ன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. இது நம்ம ஊரில் இல்லையாச்சே, நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதும் இல்லை, ஸோ இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமேன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் நின்றுட்டோம். அவங்க பண்றதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஆர்வமா இருந்தது, எப்படா அவங்க போட்டு தருவாங்க குடிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் குடிக்கும்போது பார்த்தா அந்த டேஸ்ட் சுத்தமாவே நல்லாவே இல்லை. அப்புறம் நம்ம அங்கே நிற்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே இருந்தால் அடுத்தது என்ன சாப்பிடலாம் தான் நம்மளுக்கு யோசனை வரும். ஸோ டேரெக்டாக ரூமுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 8:30க்கு மேலே கேம்ப் ஃபயர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. கேம்ப் ஃபயரில் பசங்கள்லாம் நல்லா சாங் போட்டுட்டு ரொம்ப ஜாலியாக ஆடிக்கிட்டே இருந்தாங்க. பப்புக்குட்டியும் விடு விடுன்னு சொல்லிட்டு அவனும் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தான். அவன் ஆடுறதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஜாலியாக காமெடியாக இருந்தது. டைம் போனதே தெரியல. 9:30க்கு மேலே பசங்கெல்லாம் டான்ஸ் ஆடி ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க. ஸோ நைட் வெளியில் போய் என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். 9:40க்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு மேலே ரெஸ்டாரண்ட் இருந்தது. பட் வெளியில் எங்கன்னா போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டப்ப கருப்பையா செட்டிநாடு மெஸ் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா வந்தது, எல்லாத்தையும் சாப்பிட்டோம். பட் ஓகே, பரவாயில்ல. அப்புறம் பசங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். டேல நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.